வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு அருமையான வீடோட 2.5 சென்ட் ஃப்ளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றிலுமே இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடுகள் வர ஆரம்பிச்சிட்டு தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் குறைஞ்ச ரேட்டில், மிக குறைஞ்ச ரேட்டில் ஒரு சூப்பரான வீடோடு சேர்த்து 2.5 சென்ட் ஃப்ளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் வீடு. புளியங்குடி மெயின் ரோட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஒரு அருமையான ஹில் வியூ பாயிண்ட்டு, நல்ல காத்தோட்டமான ஏரியா, நல்ல தண்ணி இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு சூப்பரான இடம். வீடு பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபினிஷிங்காக கட்டி விட்ருக்காங்க. போரு எல்லாமே வயரிங் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வந்துட்டுருக்கு. புளியங்குடி மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு ஸ்கூல் எல்லாமே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம், விட்டுறாங்க. மிக குறைஞ்ச ரேட்டு. இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தத்திலே 13 லட்ச ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். பிளாட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த பிளாட்டு, கிழக்கு பார்த்த பிளாட்டு, பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.